ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம்.
சென்னை பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியை சேர்ந்தவர் அப்பு, வயது 24. இவரும் அதே பகுதியை சேர்ந்த கோகுல், ஜெகதீஷ், அஜய், ரமேஷ், வேளச்சேரியை சேர்ந்த ஜீவா ஆகியோருடன் சேர்ந்து IPL போட்டி பார்த்து கொண்டே மது அருந்தியுள்ளனர். அப்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோற்றதால் பெங்களூர் சேலஞ்சர்ஸ் அணியின் வெற்றி குறித்து ஜீவா உயர்வாக பேசியதால் அவர்களுக்கு மோதல் ஏற்பட்டு அனைவரும் ஜீவாவை தாக்கியதாக கூறப்பட்டது. 5 நண்பர்கள் சேர்ந்து தாக்கியதில் ஜீவா படுகாயமடைந்தார். சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட அவர் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு ஜீவா இறந்தார். சம்பவம் தொடர்பாக துரைப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். அப்பு, கோகுல், ரமேஷ், அஜய், ஜெகதீஷ் என 5 பேரையும் கைது செய்து விசாரித்ததில் பெண் விவகாரம் ஒன்று இருந்ததும் தெரிய வந்துள்ளது. அனைவரும் மது அருந்திய போது அப்புவின் மனைவியை வேலையில் இருந்து அழைத்து வர ஜீவா அப்புவின் செல்போனை எடுத்துக்கொண்டு பைக்கில் சென்றுள்ளார். கணவர் வராமல் ஜீவா வந்ததால் அப்புவின் மனைவி கடும் கோபமடைந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் ஜீவா வந்ததும் நண்பர்கள் அனைவரும் மது அருந்திவிட்டு அவரவர் வீடுகளுக்கு திரும்பினர். அப்பு வீட்டுக்கு சென்றபோது ஜீவா தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக மனைவி கூறியுள்ளார். இதுகுறித்து நண்பர்களிடம் தெரிவித்த அப்பு அவர்களுடன் சேர்ந்து ஜீவாவுக்கு போன் செய்து RCB வெற்றியை கொண்டாடும் வகையில் மது அருந்தலாம் என அழைத்துள்ளார். நள்ளிரவு 12 மணிக்கு கல்லுக்குட்டைக்கு வரவழைத்து கண்மூடித்தனமாக தாக்கியது தெரிந்தது. கைது செய்யப்பட்ட 5 பேரையும் துரைப்பாக்கம் போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கொலை செய்யப்பட்ட ஜீவா மீது 9 திருட்டு வழக்குகள் இருப்பதாக போலீஸ் தரப்பில் கூறியுள்ளனர்.